ஆரல்வாய்மொழி அருகே இருசக்கர வாகன விபத்தில் பாஜக நிர்வாகி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி அருகே உள்ள செண்பகராமன்புதூர் பகுதியைச் சேர்ந்தவர் மகேஷ், வயது 46. இவர் வெல்டிங் தொழில் செய்து வந்தார். மேலும் அதே ஊராட்சியின் பாரதிய ஜனதா தலைவராகவும் செயல்பட்டு வந்தார். இந்நிலையில் நேற்று மகேஷ் தனது நண்பர் பூதலிங்கம் என்பவருடன் மோட்டார் சைக்கிளில் ஆரல்வாய்மொழிக்கு சென்றுள்ளார். பின்னர் மீண்டும் அவர்கள் அங்கிருந்து செண்பகராமன்புதூர் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அப்போது செண்பகராமன்புதூர் அருகே வந்தபோது எதிர்பாராத விதமாக மோட்டார் சைக்கிள் நிலை தடுமாறி விபத்துக்குள்ளானது. இதில் கீழே விழுந்த மகேஷ் பலத்த காயமடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவரை பரிசோதனை செய்த டாக்டர்கள் மகேஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். உயிரிழந்த மகேஷுக்கு பகவதி அம்மாள் என்ற மனைவியும் இரு குழந்தைகளும் உள்ளனர். இந்த விபத்து தொடர்பாக ஆரல்வாய்மொழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள்.